ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான டிப்ஸ் வீடியோவோடு தான் வந்திருக்கேன். ஏதாவது ஃபங்க்ஷன்னாலே நம்ம இந்த மாதிரி ஜரிகை புடவை தான் சூஸ் பண்ணுவோம். இந்த ஜரிகை புடவையை எப்படி அயன் பண்ணுறதுங்கிற வீடியோவை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ஜரிகை பார்டரெல்லாம் நம்ம நேரடியாக அயன் பாக்ஸை வச்சு அயன் பண்ணக்கூடாது. அப்புறம் அயன் பண்ணும்போது இந்த ஜரியோட ஷைனிங்கும் மாறும், இந்த ஜரியோட கலரும் மாறும். அந்த மாதிரி மாறாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அயன் பாக்ஸை இந்த மாதிரி ரொம்பவும் லோ ஹீட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம புடவையை அயன் பண்ணிக்கலாம். அயன் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே இந்த ஜரிகையும் அயன் பண்ணிக்கலாம். ஆனால் ஜரிகை அயன் பண்ணும்போது மட்டும் இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியை வச்சுட்டு அயன் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த ஜரிகையோட கலரும் மாறாது, ஜரிகை நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த டிப்ஸை தான் நானும் ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். பாருங்கள், அந்த காட்டன் துணியை வச்சு அயன் பண்ண உடனே அந்த பார்டர் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.